அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். நாட்டை காப்போம் எங்களுடைய அமைப்பின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தல் காலகட்டத்தில் நாட்டை காப்போம் தன்னுடைய ஒரு தேர்தல் நிலைப்பாட்டினை எடுத்திருக்கிறது. அதனை குறித்து பத்திரிகையாளர் நண்பர்கள் மத்தியில் எடுத்து சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம். என்னோட பெயர் வந்து ராஜன். நான் வந்து வழக்கறிஞராக இருக்கிறேன். நாட்டை காப்போம் அமைப்புடைய அமைப்பாளராக இருக்கிறேன். அதே போன்று அருகாமையில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருப்பவர் வந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய முனைவர் செபாஸ்டின் அவர்கள் அவருடைய மாநில குழு உறுப்பினராக இருக்கிறாங்க. அதே போன்று சகோதரி லில்லிபாய் இருக்கிறாங்க. அவங்க குடிமை சமூக அமைப்பினுடைய செயல்பாட்டாளராக இருக்கிறாங்க. இங்க வந்து நிசாத் இருக்கிறாரு. அவர் வந்து சமூக செயல்பாட்டாளராக இருக்கிறாரு. தோழர் பாலகிருஷ்ணன் வந்திருக்காரு, கீழே இருக்கிறாங்க. அதே போன்று சரஸ்வதி இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு சமூக செயல்பாட்டாளர். இரண்டு மாணவர்கள் இருக்கிறாங்க. திரு அருள் ரகு இங்க இருக்கிறாரு, திரு ஜெனித் இருக்கிறாரு. இவங்க வந்து மாணவர்கள் இங்க இருக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை சொல்லி முத வந்து நாங்கள் வந்து எங்களுடைய நிலைப்பாட்டு அறிக்கையை வந்து உங்க முன்னாடி வெளியிடுறதுக்கு பெருமைப்படுறோம். முதல்ல இதை நாங்கள் வெளியிட்டுறோம். இதை வந்து தோழர் வாங்க. நிலைப்பாட்டு அறிக்கை குடிமை சமூக அமைப்புகள் இணைந்து தயார் செய்திருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை. இதுவரைக்கும் நடந்த பதினேழு பாராளுமன்ற தேர்தலுக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு வித்தியாசம் இருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாரை ஆதரிப்பது என்பதை குறித்து குடிமை சமூக அமைப்புகள் அதை முறையாக சொல்வதற்காக இந்த தேர்தல் அறிக்கையினை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கையை உங்கள் மத்தியில் வெளியிடுவதில் நாங்கள் வெளியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த மக்களவை தேர்தல் என்பது ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களும் சரி, குடிமை சமூக அமைப்புகளும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இந்த நேரத்தில் ஒரு புதிய இந்தியாவை காண்பதற்காக பல்வேறுபட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து தமிழகத்தில் நாட்டை காப்போம் என்கக்கூடிய அமைப்பின் சார்பாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். குறிப்பாக இது வந்து ஒரு அச்சம் கலந்த ஒரு ஜனநாயக நாடு என்பது இந்தியாவில் உருவாக்க உருவாகி இருக்குது. இது ஒரு ஜனநாயக நாடு என்று பெருமைப்பட்டு சமூக நீதியும் சமத்துவமும் சுதந்திரமும் மனித மாண்பும் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு நாடாக நினைத்த ஒரு நாட்டில் ஒரு அச்சம் கலந்த ஒரு ஜனநாயகம் இருக்கிறது. இந்த அச்சம் கலந்த ஜனநாயகம் என்பது ஒரு இந்த நாட்டிற்கு ரொம்ப ஆபத்தானது.
இந்த அச்சக்கலந்த ஜனநாயகம் நீடிக்கும் என்றால் இது வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு போக்கை பார்க்கிறோம். இந்த நாடு ஜனநாயகத்திலிருந்து இப்பொழுது சர்வாதிகாரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலுடைய முடிவு என்பது சர்வாதிகாரம் இல்லாமல் அது ஜனநாயகம் என்பதை முழுமையாக நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு தேர்தலாக அமைய வேண்டும் என்பதை பார்க்கின்றோம். இந்த தேர்தலை குறிப்பாக வந்து இந்தியாவை கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய அரசு இந்த நாட்டில் வறுமையை அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக இது பன்னாட்டிற்கு இந்த நாடு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது முழுமையாக கேள்விக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையம் என்பது அவருடைய தலையீடு என்பது முழுமையாக இருக்கிறது. வாக்களிக்கக்கூடிய உரிமையிலும் கூட இன்னைக்கு முழுமையான தலையீட்டு காரணமாக இன்று பல்வேறுபட்ட வாக்காளர்களும் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இந்தியாவில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழல் என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது. வெளிப்படைத்தன்மை என்பது மிகவும் ஒரு குறைந்த ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த தேர்தல் என்பது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மனு தர்மத்திற்கும் இருக்க இடையே இருக்கக்கூடிய ஒரு மோதலாக பார்க்கின்றோம். ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் இடையான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம். மத சார்பின்மைக்கும் மதவாதத்திற்குமான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம். பன்முகத்தன்மை என்பது முழுமையாக அளிக்கப்பட்டு ஒற்றத்தன்மைக்கான ஒரு தேர்தலாக இதை பார்க்கின்றோம். பகுத்தறிவுக்கும் சனாதனத்திற்கும் உள்ள தேர்தலாக இதை பார்க்கின்றோம். ஏழைகளுக்கும் கார்பரேட்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக நடக்க பார்க்கின்றோம். இது ஒரு போர். இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது இது ஒரு இங்கு நடக்கக்கூடிய கருத்தியலுக்கான ஒரு போராக நாம் பார்க்கின்றோம். இந்த வகையில் தான் குடிமை சமூக அமைப்புகளான நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது, இந்த வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பது குறிப்பாக இந்திய நாட்டினுடைய அடிப்படை கோட்பாடுகளான ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சமூக நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம், கூட்டாட்சி தத்துவம் ஆகியவை பாரபட்சமின்றி செயல்படுத்துவதை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை எதிர்நோக்குகிறோம். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேச தேர்தல் என்று ஒரே நேரத்தில் தேர்தல் போன்ற ஒற்றை வாதத்தை விடுத்து இந்த பழம்பெரும் நாட்டின் பன்முகத்தன்மை பாதிக்கப்படக்கூடிய நிலை நிறுத்தப்பட வேண்டும் என்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். குறிப்பாக சட்டத்துக்கு புறம்பாக தாங்களே சட்டத்தை கையில் எடுத்து செயல்படும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவாருடைய அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் என்கக்கூடிய கோரிக்கையை நாங்கள் குடிமக்கள் அமைப்பு சார்பாக முன்னாடி வைக்கின்றோம். அவைகளின் சட்டவிரோத செயல்கள் தீவிரவாத அமைப்புகளின் கிரிமினல் குற்றமாக அறிவிக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் முன்வைக்கின்றோம். அரசின் அனைத்து மேல்மட்ட அமைப்புகளிலும் பாசிசம், இந்து ராஷ்டிரம் மற்றும் வகுப்பாதத்தை தூக்கி பிடிக்கும் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளை நியமிக்கும் பணி நீடிப்பு செய்யும் பதவி பதவி உயர்வு வழங்கு வழங்கும் போக்கு உடனடியாக நிறுத்தப்படுவதோடு ஆளும் அரசின் மிரட்டலுக்கு அஞ்சாது செயல்படும் சில அமைப்புகள் மற்றும் அதிகாரிகளை பழிவாங்கும் போக்கு என்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கிறோம். குறிப்பாக C A A, N R C, யுஏபிஏ சட்டங்களை என்ஐஏ அமைப்பு மற்றும் எஃப்சிஆர்ஏ திருத்தங்கள் கைவிடப்பட்டு மக்களும் மக்கள் சார்ந்த அமைப்புகளும் சுதந்திரமாக செயல்பட வழிவகை செய்யப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். குறிப்பாக யுஏபிஏ சட்டத்தின் கீழ் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தந்தை ஸ்டான்சாமி என்கூடியவர் தன்னுடைய எண்பத்தி ஏழு வயதிலும் கூட வந்து அவர் அவர் ஒரு கொலை செய்யப்பட்டதையும் இந்த நாட்டில் பார்க்கின்றோம். இது போன்ற ஒரு சூழல் என்பது ஒரு அச்சம் கலந்த ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மாநில சுயாட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்டு கூட்டாட்சி தத்துவம் மதிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் மாநில அரசுகள் தங்கள் வளமைக்கான செயல்களில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். மாநில ஆளுநர்கள் பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்களில் ஒன்றிய அரசின் ஏஜென்டாக செயல்படுவதையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினை செயல்பட விடாமல் தடுப்பதையும் இரட்டை அரசாங்கத்தை நடத்துவதையும் நீடித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் முன்வைக்க வைக்கிறோம். நாட்டின் தேர்தல் ஆணையத்தின் தனித்துவமும் சுதந்திரமும் பறிக்கப்பட்டு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்து நியமிக்கும் சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பங்கேற்பை நீக்கியது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையையும் நேர்மையான தேர்வு முறையும் கேள்விக்குள்ளாக்கிறது. எனவே இந்த திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். பி எம் கேர்ஸ் நிதியை பெறுவதிலும் கையாளுவதிலும் செலவிடப்படுவதிலும் ஒரு வெளிப்படை தன்மை இல்லை. அதை உருவாக்கி நடத்துவது பிரதமரும் அவருடைய அலுவலகமே இருந்த போதிலும் தகவல்கள் உரிமை சட்டத்தின் கீழ் அதை கொண்டு வராதது பல சந்தேகங்களை எழுப்புகின்றது. எனவே பி எம் கேர்ஸில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். வாக்கு இயந்திரங்கள் மீதான நம்பிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வரும் நிலை உருவாகியுள்ள நிலையில் வாக்கு இயந்திரங்களுக்கு பதிலாக வாக்கு சீட்டு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்தி நியாயமான தேர்தலுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். நாளைய தினம் திருச்சியிலே இதற்காக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தையும் நாட்டை காப்போம் அமைப்பு சார்பாக நடத்துகின்றோம். ஜனநாயக பண்பு பண்பின் அடிப்படையில் குடிமை சமூகம் மேலெடுக்கும் விமர்சனங்கள், வாதங்கள், ஆலோசனைகள், வெகுஜன மக்கள் மத்தியில் பகிரப்படும் கருத்துக்கள் ஆகியவற்றை கருத்துரிமை, பேச்சுரிமை அடிப்படையில் அணுகுவதற்கு மாறாக அரசுக்கு எதிரான போக்காக பாவித்து ஒடுக்கும் அராஜக போக்கை கைவிட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தும் பாசிச போக்கு உடனடியாக நிறுத்தப்படுவதோடு சிறுபான்மையினர், சிறிய இன குழுக்கள், தலித்துகள், ஆதிவாசிகள், பெண்கள், விளிம்பு நிலை வாழ் மக்கள் ஆகியோரின் பாதுகாப்பும் வாழ்வும் வாழ்வாதாரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். காஷ்மீர் மற்றும் மணிப்பூர் போன்ற வடகிழக்கு பகுதிகளை மத இன அடிப்படையில் பழிவாங்கும் போக்குகள் நிறுத்தப்பட வேண்டும். எல்லா மொழிகளுக்கும் கலாச்சாரங்களுக்கும் சம வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். வகுப்புவாத பிரச்சாரம் தடை செய்யப்பட்டு மதத்தின் பெயரால் நடத்தப்படும் அனைத்து மோதல்கள் மற்றும் தாக்குதல்கள் உடனடியாக தேச துரோக செயலாக அறிவிக்கப்பட்டு கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். சிறுபான்மையினர் மற்றும் அவரது வாழ்விடங்கள், வழிபாட்டு தலங்கள், கூட்டங்கள், பேரணிகள் போன்றவற்றை தடை செய்வது அல்லது ஒடுக்குவது போன்ற சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கொண்டு வரப்பட்ட வழிபாட்டு இடங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அச்சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வழிபாட்டு இடங்கள் எந்த தனிமையில் இருந்ததோ அதை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்பதை மதித்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். பெண்கள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புக்கு எதிராக இந்துத்துவ அடிப்படைவாத கருத்துக்களின் அடிப்படையில் இயங்கும் ராம்சேனா, பஜ்ரங் தள் போன்ற அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். பெண்களுக்கான இடஒதுக்கீடு எல்லா நிலைகளிலும் ஐம்பது விழுக்காடு அளிக்கப்பட ஆவணம் செய்வதோடு தற்போது பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பெண்களுக்கான முப்பத்தி மூன்று வீத இடஒதுக்கீடு தீர்மானமானது தள்ளி போடப்பட விடாமல் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை அனைத்து கட்சிகளுக்கும் முன்வைக்கின்றோம். சாதியத்தின் பெயரால் நடத்தப்படும் வன்கொடுமைகள், ஆணவ கொலைகள் தடுக்கப்பட வேண்டும். ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். பொருளாதாரத்தில் நலிந்தோருக்கு, குறிப்பாக உயர் சாதியினருக்கு இடஒதுக்கீடு மற்றும் சலுகைகள் என்ற சமூகநீதிக்கு எதிரான கொள்கையை அரசு கைவிட வேண்டும். இந்திய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடை உறுதி செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றங்களிலும் உயர் நீதிமன்றங்களிலும் தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடை நிலைநாட்ட வேண்டும். படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பினை உருவாக்காமல் இளைஞர்களின் மனித வளத்தை வீணடிக்கும் அக்னிவீர் திட்டம் மற்றும் குலக்கல்வியையும் குலத்தொழிலையும் நிலைநிறுத்தும் ஊக்கமைக்கும் விஸ்வகர்மா போஜன திட்டம் போன்றவற்றை கைவிட வேண்டும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான பெரும் பங்கை கார்பரேட் கம்பெனிகள் மற்றும் அம்பானி, அதானி போன்ற தனியாரிடம் ஒப்படைப்பதை நிறுத்த வேண்டும். பொதுத்துறைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். நாட்டின் முதுகெலும்பான விவசாயிகள் நலன் காக்கப்பட்டு உள்நாட்டு உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு, விவசாய விலைவாசி, ரயில் விமான கட்டணம், மின்சார கட்டணம் போன்றவற்றின் உயர்வு உடனடியாக குறைக்கப்பட வேண்டும். வாகனங்களை வாங்கும் போதே சாலை கட்டணம் செலுத்தப்படும் நிலையில் தேசிய நெடுஞ்சாலையில் சாலைகளை பயன்படுத்துவதற்கு டோல் பிளாசாக்கள் மூலம் கட்டணம் கொள்ளையடிப்பதை உடனடியாக நிறுத்தி டோல் பிளாசாக்கள் மூடப்பட வேண்டும். நாட்டின் வளர்ச்சி என்ற பெயரில் இயற்கை வளங்கள், மலைப்பகுதிகள் மற்றும் கடற்கரை பகுதிகள் சுரண்டப்படும் போக்கு உடனே நிறுத்தப்பட வேண்டும். மீனவர் வாழ்வுரிமைக்கு எதிராக சாகர்மாலா திட்டம், மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அணு உலை போன்ற திட்டங்கள் கைவிடப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்தியாவின் வரலாற்றை காவிமயமாக்கும் ஆபத்தான போக்கை நிறுத்தி நீட் போன்ற வசதி படைத்தோர் மேலோங்கும் கொள்கைகளை கைவிட வேண்டும். கல்வியானது மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். உயர் நீதிமன்றங்களில் அந்தந்த மாநிலங்களில் தாய்மொழியில் வழக்கு தாக்கல் செய்யவும் வாதிடவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப கூட சென்னையில வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை ஆதரிக்கிறோம்.
எளிதாய் நீதி கிடைக்க உச்ச நீதிமன்றங்களின் கிளைகளை நாட்டின் கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் அமைந்திட வேண்டும். தென்னிந்தியாவில் சென்னையில் உயர்நீதிமன்றங்களை அமைக்கப்பட வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் சட்டமன்ற, பாராளுமன்ற பிரதிநிதிகள் விலை போவதை தடுக்கவும், அடிக்கடி கட்சி மாறி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு துரோகம் செய்யும் உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்யவும், செயலற்ற பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்த மக்களை திரும்ப பெறவும் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களுடைய முக்கியமான அறைகூவலாக நாங்கள் சொல்வது என்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் பத்தா பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ஜனநாயகத்தையும் இந்த நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தையும் மதித்து எல்லா இந்தியரும் சாதி மத பிரிவினையின்றி சகோதரத்துடன் வாழும் வகையில் கொள்கைகள், சட்டங்கள், திட்டங்களை இயற்றும் செயல்படுத்தும் கட்சியை கட்சிகளை கூட்டணிகளை வெகுஜன மக்கள் அடையாளம் கண்டு அவர்களை ஆதரிக்க வேண்டும். குறிப்பாக சமூக நீதி, கூட்டாட்சி தத்துவம், மத சுதந்திரம், மதச்சார்பின்மை, சாதி மதம் சார்ந்த பகை அரசியலை வளர்க்காமை, பெண்களுக்கான சம வாய்ப்பு போன்ற சமத்துவ ஜனநாயக கோட்பாடுகளை தூக்கி பிடிக்கும் கட்சிகளை, கூட்டணிகளை ஆதரிக்க மக்கள் முன்வர வேண்டும். தற்போது நடக்கும் சர்வாதிகார ஆட்சியை அகற்ற ஜனநாயகத்தை நம்பிக்கையுள்ள கட்சிகள் இணைந்து அமைத்துள்ள இந்தியா கூட்டணியை நாட்டை காப்போம் அமைப்பு வரவேற்கிறது. நாங்கள் இந்தியா கூட்டணியை வரவேற்கிறோம். பொது எதிரியான பாசிச பாஜகவை தேர்தல் எதிர்கொள்ள இந்திய கூட்டணி ஒன்றிணைந்து விட்டுக் கொடுத்து செயல்பட இந்திய கூட்டணிக்கும் நாங்கள் சில கோரிக்கைகள் வைக்கிறோம். பொது எதிரியான பாசிச பாஜகவை தேர்தல் எதிர்கொள்ள எதிர்கொள்ள இந்திய கூட்டணி ஒன்றிணைந்து விட்டுக் கொடுத்து செயல்பட நாட்டை காட்ட நாட்டை காப்போம் வலியுறுத்துகிறது. மாநில கட்சிகள் பலமாய் இருக்கும் மாநிலங்களில், குறிப்பாக தமிழகம் போன்ற மாநிலங்களில் தேசிய கட்சிகள் தொகுதி பங்கீட்டில் விட்டுக் கொடுக்கும் போக்கும் போக்கினை கடைபிடிக்க வேண்டும். நாட்டின் எதிரியை தோற்கடிக்க இந்த தியாகத்தை கட்சிகள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். பாசிச பாஜகவை ஆதரிக்கும் அல்லது தற்போதைக்கு பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை போன்ற சந்தர்ப்பவாத அரசியல் செய்யும் எந்த தேசிய அல்லது மாநில கட்சிகளுக்கும் எங்கள் ஓட்டு இல்லை என்ற நிலைப்பாட்டை வாக்காளர் எடுத்தாக வேண்டும் என்பதையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். சில மாநிலங்களில் உள்ள சிறிய கட்சிகள் தனித்து நின்று மதசார்பற்ற கட்சி போன்று பிரச்சாரம் செய்து ஓட்டுகளை பிரித்து இந்திய கூட்டணியை தோற்கடிக்கும் மறைமுக வேலையை செய்கின்றன. இப்படிப்பட்ட கட்சிகளை இனம் கண்டு இவர்களுக்கு போடும் ஓட்டு வீண் என்பதை வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் சொல்கின்றோம். வெகுஜன மக்கள், அதிலும் குறிப்பாக நகர்ப்புற குடிசை பகுதியிலும் கிராம பகுதியிலும் ஒதுக்குப்புறங்களிலும் வாழ்வோரையும் இளையோரையும் முதல் முறை வாக்காளர்களையும் நோட்டோவுக்கு வாக்களிக்கும் முயல்வோரையும் அணுகி அவருடைய வாக்குகளை ஜனநாயக சக்திகளுக்கு சேகரிக்கும் வகையில் பூத்து அடிப்படையில் செயல்பட எல்லா உரிமை சமூகங்கள் அமைப்பையும் நாங்கள் நாட்டை காப்போம் அமைப்பு அழைக்கிறோம். நாங்கள் குறிப்பாக இந்திய கூட்டணியை ஆதரிக்கிறோம். இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், பெரிய கட்சிகள் சின்ன கட்சிகளுக்கு அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கணும். அதே போன்று மாநில கட்சிகளும் கூட தேசிய கட்சிகளுக்கு அதற்கான சம வாய்ப்புகளை வந்து கொடுக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். நோட்டோவிற்கு முன்னாடி இதே போன்ற குடிமை சமூக அமைப்புகள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்ட நாங்கள் இப்பொழுது நோட்டோ போன்ற விஷயங்களுக்கு வாக்களித்து வாக்குகளை வீண் செய்யாமல் குறிப்பாக அறுபத்தி ஏழு விழுக்காடுகளுக்கு மேல் வாக்களிப்பது நடக்கவில்லை. நூறு விழுக்காடு முழுமையாக வாக்களித்தோம் என்றால் நாம் நினைக்கக்கூடிய ஜனநாயக அரசு என்பது முழுமையாக நிலவிவிடும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதனால் குறிப்பாக அனைத்து நபர்களும் வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக இளையோர்கள் ஒரு வாக்கு என்பது அதிகமான வாக்கு இருக்கிறது. அவர்கள் அதை முழுமையாக வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதனால் இந்த சர்வதிகார போக்கு என்பது அதை இந்த தேர்தலோடு நாம் நிறுத்த வேண்டும். சர்வதிகார போக்கும் பாசிச போக்கும் வளரக்கூடிய நாட்டை உருவாக்குவதற்காக இந்த குடிமக்கள் இல்லை. இந்த நாடு என்பது சுதந்திரத்திற்கு பல பேர் மாண்டு மடிந்து தான் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான சட்டத்தின் அடிப்படையில் நாம் குடிமக்கள் என்கக்கூடிய உரிமையை பெற்றோம். அந்த குடிமக்களுடைய உரிமை என்பது இனிமேல் முதல் தர குடிமக்கள், இரண்டாம் தர குடிமக்கள், மூன்றாம் தர குடிமக்கள் என்று குடிமக்களை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிகளில் நாம் பலியாடக்கூடாது என்பதை பார்க்கிறோம். இந்தியாவில் நாம் வாக்களிக்கக்கூடிய உரிமை என்பது கூட பெண்களுக்கும் படித்தவர்களுக்கும் வாக்களிப்பு படிக்காதவர்களுக்கும் வாக்களிக்கிற உரிமை இல்லாத சூழலில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகிய பின்பு இந்தியாவில் அனைத்து படிக்காத நபர்களுக்கும் சரி, கல்வி கற்காத நபர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி சரிசமமான வாக்கினை பெற்றோம். அதனை பெற்ற ஒரு அற்புதமான தேசம் என்பது இந்தியா. அதனால் இந்திய தேசத்தை நாம் முழுமையாக பாதுகாப்பதற்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலும் பெண்களுக்கு முழுமையாக முப்பத்தி ஒன்று விழுக்காடு தேர்தலில் வாக்களிப்பது நாங்கள் வைப்பது என்பது ஐம்பது விழுக்காடு என்பதை தான் முன்வைக்கின்றோம். அப்படி ஒரு சமத்துவமான ஒரு நாட்டை உருவாக்க தான் நாம் விருப்பப்படுகிறோம். குடிமக்கள் விருப்பப்படுகிறார்கள். அதற்காகத்தான் குடிமை சமூக அமைப்புகள், அதற்காகத்தான் இந்த நாட்டை காப்பும் அமைப்பு அதற்காக குரல் கொடுக்கிறது என்பதை உங்கள் முன் சொல்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். நன்றி.